அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகளை பற்றி நிறைய விஷயங்களும் அவங்கள பற்றின நிறைய கருத்துக்களும் நாம் தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். தற்போது அவர்களுடைய கணிப்புகள் வந்து சப் சற்று சமயத்தில் வந்து வெளியாகி பெரும் பேசுபொருளாகி வந்துட்டுருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு புறம் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் மத்தியில் ஒரு விதமான அச்சம் ஏற்பட்டு வந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகள் பெரும்பாலும் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களுடைய கணிப்புகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா உலகளாவிய மக்களில் எதிர்பார்ப்பும் அவங்களுடைய கணிப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். தற்போது அவங்களுடைய கணிப்பாக சொல்லப்படக்கூடிய பூமிக்கு வரக்கூடிய ஏலியன்கள், அது மட்டும் இல்லாமல் வெடிக்கக்கூடிய மூன்றாம் உலகப் போர் போன்ற கணிப்புகள் தற்போது பகிர் கிளப்பியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது எந்தெந்த காலகட்டங்களில் நடக்கப்பெற போகிறது, அதிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்குள்ளாக இந்த கணிப்புகள் வருமா, இல்லை மேலும் அவர்கள் கணித்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்கேரியாவை சேர்ந்த பிரபல முன்கணிப்பாளர் பாபா வங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுக்கான கணிப்புகள் உலக அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு அப்படின்னு சொல்லலாங்க. அவங்களுடைய ஆதரவாளர்கள் கூற்றுப்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூன்றாம் உலகப் போர், வேற்றுக்கிரக வாசிகளுடனான தொடர்பு, செயற்கை நுண்ணறிவு அதாவது ஏஐ மனிதர்களை கட்டுப்படுத்தக்கூடிய வலிமை பெற்றிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பயங்கர இயற்கை பேரிடர்களால் பூமியின் ஏழுல இருந்து எட்டு சதவிகித நிலப்பரப்பு அழியும் அப்படின்னு பல கணிப்புகளை வந்து பாபா வங்கா அவர்கள் கணித்திருக்காங்களாம். இந்த கணிப்புகள் உண்மையாகுமா என்பது தெரியல அப்படின்னாலும் கூட அவங்களுடைய முந்தைய கணிப்புகள் பல சரியாகி இருக்கிறதாக ஆதரவாளர்கள் நம்புறாங்க. பாபா வங்காவின் மிகவும் பயமுறுத்தும் கணிப்பு என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூன்றாம் உலக போர் தொடங்கும் அப்படிங்கிறது தான். இந்த போர் கிழக்குல இருந்து தொடங்கி மேற்கு நாடுகளை பாதிக்கும் அப்படின்னும், இதுல ரஷ்ய அதிபர் புதின் உலகின் மிகப்பெரிய தலைவராக உருவாகுவாரு அப்படின்னும் அவர் கூறியதாக தெரிகிறது. இது ரஷ்யா அமெரிக்கா மோதலுடன் தொடர்புடையதாகவும் சீனாவின் தைவான் மீதான ஆதிக்கத்துடனும் இணைக்கப்படுது. மேலும் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு நவம்பரில் வேற்று கிரக வாசிகள் பூமிக்கு ஒரு பிரம்மாண்ட விண்கலத்தில் வருவார்கள் எனவும் அவங்க கணித்திருக்கிறாங்க. இது அவங்களுடைய ஆதரவாளர்களிடையே பெரும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாபா வங்காவின் மற்றொரு முக்கிய கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ மிகவும் மேம்பட்டு மனிதர்களினுடைய வாழ்க்கையை முழுமையாக கட்டுப்படுத்த தொடங்கும் அப்படிங்கிறது தான். வேலை முதல் தனிப்பட்ட உறவுகள் வரைக்கும் ஏஐயினுடைய தாக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு அவங்க எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இது தவிர பயங்கரமான பூகம்பங்கள், எரிமலை வெடிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் காலநிலை மாற்றங்களால் பூமியில் ஏழுல இருந்து எட்டு சதவிகித நிலப்பரப்பு அழியும் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கணிப்புகளை ஆதரவாளர்கள் தீவிரமாக நம்பினாலும் விமர்சகர்கள் இவை வெறும் தற்செயல் நிகழ்வுகளாக இருக்கலாம் அப்படின்னும் வந்து வாதிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் பாபா வங்கா அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா பல கணிப்புகள் வந்து உண்மையாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாபா வங்கா அப்படின்ற பல்கேரிய தீர்க்கதரிசியின் கூற்றுப்படி நியூயார்க் நகர உலக வர்த்தக மையம் தாக்கப்பட்டது, இளவரசி டயானாவினுடைய திடீர் மரணம் போன்ற பல சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கு. இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிற்கான பாபா வங்காவின் கணிப்புகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான பாபா வங்காவினுடைய குறிப்பிடத்தக்க சில கணிப்புகளும் தற்போது உலகளாவிய அளவில் கவனத்தை பெற்று வருகிறது அப்படின்னு சொல்லலாம். முதல்ல யார் இந்த பாபா வங்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். அதாவது பாபா வங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பதினொன்னுல பார்த்தீங்கன்னா பல்கேரியாவில் பிறந்த ஒரு ஆன்மீகவாதி மற்றும் ஞானி அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய பனிரெண்டு வயதுல பார்வையை இழந்த பாபா வங்காவிற்கு எதிர்கால நிகழ்வுகளை பற்றி கூறக்கூடிய அசாதாரணமான திறன்கள் கிடைத்திருக்கிறது. எதிர்காலத்தை பற்றி அவங்க கூறும் தீர்க்க தரிசனங்கள் மக்களால் வியந்து போற்றப்பட்டிருக்கு. பால்கனி நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க பாபா வங்கா. அவங்க ஏராளமான உலகளாவிய நிகழ்வுகளை முன்பே அறிவித்திருக்காங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறுல அவங்க காலமாகியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான பாபா வங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மோதலும் போரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐரோப்பாவில் ஒரு குறிப்பிடத்தக்க போர் அப்படி இல்லைன்னா மோதல் வெடிக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறதா தெரியுது. இது கண்டத்தின் மக்கள் தொகையை கடுமையாக பாதிக்குமா, மேலும் கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையிலான மோதலாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஆசியாவில் குறிப்பாக ஜப்பானில் பேரழிவு தரும் இயற்கை நிகழ்வுகள் நடக்கக்கூடும் அப்படின்னு அவங்க கணிச்சிருந்தாங்க. நீருக்கடியில் பூகம்பம் அப்படி இல்லைன்னா சுனாமி ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பேரிடர் கடலோர நகரங்களை பாதிக்கும், மேலும் உலகளாவிய கவலையை தூண்டுமா. ஜப்பான் பசிபிக் நெருப்பு வலயத்தில் அமைந்திருக்கிறதாலையும் இந்த பகுதியை சுற்றி அதிகரித்து வரக்கூடிய நில அதிர்வு செயல்பாடுகளாலையும் குடிமக்களுக்கு ஆழ்ந்த கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடி உலகெங்கிலும் ஏற்படும் அப்படின்னு பாபா வங்கா கணித்திருக்காங்க. இது முக்கிய பங்கு சந்தைகளின் சரிவுடன் தொடங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இதனால உலகளாவிய நிதி கொந்தளிப்பும் ஏற்படலாமா. இதன் விளைவா வேலை இல்லாம போகிறது, வறுமை, அது மட்டும் இல்லாம முக்கிய நிறுவனங்களினுடைய வீழ்ச்சி போன்றவை உருவாக்குமா. இந்த தீர்க்க தரிசனம் உலகம் முழுவதும் பண வீக்கம், பலவீனமான பொருளாதார அமைப்புகள், கடன் போன்ற அச்சங்களை எதிரொலித்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பாபா வங்கா பூமிக்கு அப்பால் இருக்கக்கூடிய அறிவார்ந்த உயிரினங்களை மனிதகுலம் விரைவில் கண்டுபிடித்து தொடர்பு கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு விண்வெளி ஆய்வு மற்றும் வேற்று கிரக வாசிகளின் மீதான ஆர்வம் அதிகரித்து வர்றதுனால அவங்களுடைய கணிப்புகளோடு ஒத்து போகிறது. மேலும் இந்த பிரபஞ்சத்துல வேற்று கிரக வாசிகளின் இடம் குறித்த மனித குலத்தின் புரிதலை மாற்றக்கூடும் அப்படின்னு அவங்க எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அடுத்து விசித்திரமான புதிய நோய்கள் பரவும் அப்படின்னும் தனது தீர்க்க தரிசனத்திலையும் சொல்லியிருக்காங்க. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட கோவிட் நைன்டீன் போன்ற தொற்று நோய்கள், சுற்றுச்சூழல் மாற்றங்கள், உயிரியல் விபத்துக்களால் ஏற்படக்கூடிய எதிர்கால நோய்கள் குறித்து ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் அச்சமும் அடைகிறாங்க. உலகளாவிய தயார் நிலையை மற்றும் விழிப்புடன் கூடிய அறிவியல் ஆராய்ச்சியின் அவசியத்தை அவங்க எச்சரிக்கையாக வலியுறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இயற்கை பேரழிவுகள், போர் மற்றும் புதிய நோய்களின் பரவல் குறித்து அவங்க எச்சரிக்கை தந்திருந்தாலும் மருத்துவத்துறை மிகுந்த முன்னேற்றம் காணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. குணப்படுத்த முடியாத நோய்களுக்கு சிகிச்சைகளும் ஆயுள் காலத்தை நீட்டிக்கவும் கூடிய மருந்துகள், சிகிச்சை முறைகள், மரபணு சிகிச்சைகள், வயதாவதை தடுக்கும் வகையிலான மருத்துவ புதுமைகள் போன்றவை ஏற்படலாம். புதிய தொற்று நோய்களின் அச்சங்களை சமாளிக்கும் வகையிலான புதிய கண்டுபிடிப்புகள் போன்றவற்றை மருத்துவத்துறை கண்டுபிடிக்கும் அப்படின்னு அவங்க அறிவித்திருக்காங்க. சோவியத் ஒன்றியம் கலைக்கப்பட்டது, செர்னோபில் பேரழிவு போன்ற பாபா வங்காவின் கடந்த கால கணிப்புகள் சில துல்லியமாகவே இருந்திருக்கிறது. ஆனால் அவங்க எதையும் குறிப்பில் எழுதி வைக்கல. அவங்களுடைய ஆதரவாளர்களால் வாய் வழியாக பரவிய செய்திகள் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லி வராங்க. இருந்தாலும் பாபா வங்காவின் தீர்க்க தரிசனம் உண்மையா இல்லையா என்பது பற்றிய தொடர்ச்சியான விவாதம் ஒரு புறம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மற்றொரு புறம் அவற்றை நம்பக்கூடிய மக்கள் உலகளாவிய வகையில் இருக்கவும் செய்கிறாங்க. அவங்களுக்கு அப்படின்னு தனி வரவேற்பும் அவங்களுடைய கணிப்புகளுக்கு சிறந்த எதிர்பார்ப்பும் இன்றைய காலகட்டம் வரையும் இன்றைய மக்கள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஆவலுடன் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கணிப்புகள் பலவும் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகளுக்கு அப்படின்னு தனி வரவேற்பும் ஒரு ஆவலும் எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் இன்றளவும் நிலவி வந்துகிட்டு தாங்க இருக்கிறது. ஒரு புறம் அவங்களுடைய கணிப்புகளுக்கு விவாதமும் பேசுபொருளாகவும் இருக்க பெற்றாலும் மற்றொரு புறம் அவங்களுக்கான ஆதரவாளர்கள் பெருகி கொண்டே செல்வது அப்படிங்கிறதும் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது அவங்களுடைய கணிப்புகள் வெளியாகி இருக்கக்கூடிய பட்சத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிற்கான கணிப்புகள் உலகளாவிய வகையில் பார்க்கும் பொழுது ஒரு விதமான அச்சத்தையும் ஆர்வத்தையும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். நடந்து கொண்டிருக்கக்கூடிய நடப்பாண்டு விவகாரங்களாகட்டும் அல்லது பிறக்க இருக்கக்கூடிய ஆண்டினுடைய விவாதங்கள் ஆகட்டும், இரண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நடக்குமா நடக்காதா அப்படின்றதையும் நாம் சற்று பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.